அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் மந்திரலாவண்யா. அன்பர்களே, நம்முடைய ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயம் மற்றும் மாந்திரீக குருகுலத்தில் போன மாதம் ஏற்கனவே மகா மாந்திரீக பயிற்சி அப்படின்னு சொல்லி பயிற்சி வகுப்பு போட்டு இப்போ அந்த பயிற்சி வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. அதன் பிறகு ஒரு 2-3 சகோதரர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் மகா மாந்திரீக பயிற்சி இரண்டாம் பகுதி நடக்க இருக்கு. இந்த மகா மாந்திரீக பயிற்சியில் அடிப்படை கணபதி உபாசனையில் ஆரம்பித்து தெய்வ தேவதா உபாசனை வரைக்கும் முழுமையாக குரு ஆசீர்வாதத்தோடும் குரு தீட்சையோடும் கற்றுத்தரப்படும். அதே சமயத்தில் மாந்திரிகத்தை முழுமையாக கற்றுக்கொண்டு தொழிலாக எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு மந்திர யந்திர வித்தைகள் கற்றுக் கொடுக்கப்படும். மைமுறைகள், கழிப்பு பூஜைகள், ஹோம யாக பூஜை முறைகள் அனுபவமாகவே இந்த பயிற்சியில் சொல்லித்தரப்படும். முழுக்க முழுக்க இந்த பயிற்சி யாருக்கெல்லாம் அப்படின்னா, மாந்திரிகத்தை தேடலாக கொண்டு பல காலம் தேடிட்டு வர்றவங்களுக்கும், மாந்திரிகத்தை கற்றுக்கொண்டு தொழிலாக எடுத்து செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், ஏற்கனவே கோவில்களில் பூஜை செய்து கொண்டிருக்கிறோம், இல்லை கோயில் வைத்திருக்கிறோம், இந்த மாந்திரிகத்தை கற்றுக்கொண்டு வரும் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், குறி அருள்வாக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், ஒரு நல்ல முறையில் மாந்திரிகத்தை தொழிலாக எடுத்து தன்னை நம்பி வரும் நபர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் அல்லது இந்த கலையை கற்றுக்கொண்டு தன்னை சார்ந்தோருக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த பயிற்சி மிக பொருத்தமானதாக இருக்கும். ஏன் அப்படின்னா, அடிப்படை மாந்திரிகத்தில் ஆரம்பித்து அஷ்டகர்ம பிரயோகங்கள், வசியம், மோகனம், ஆகர்ஷணம் எல்லாமே 8 விதமான கர்மங்கள், மற்ற மூலிகை வித்தைகள், மை வித்தைகள், கழிப்பு பூஜை முறைகள், குறி சொல்லக்கூடிய முறை, அருள்வாக்கு சொல்லக்கூடிய முறை, இன்னும் நிறைய விதமான பயிற்சிகள் இந்த பயிற்சி வகுப்பில் மாணவர்களுக்கு கொடுக்க இருக்கோம். 9 மாத பயிற்சி. முதல் பயிற்சி கட்டாயம் குரு உபாசனை வாங்குவதற்காக நேரிலும், மற்ற பயிற்சி வகுப்புகள் ஆன்லைனில் நடைபெறும். சில சில பயிற்சிகளுக்கு மட்டும் அவ்வப்போது நேரடியான வகுப்புகள் இருக்கும். 9 மாத முடிவில் மாந்திரீகத்தை தெளிவாக கற்றுக்கொண்டு இதை தொழிலாக எடுத்து செய்யும் அளவுக்கு ஒருவரை உருவாக்க முடியும். அதுதான் இந்த பயிற்சியுடைய நோக்கம். தேவைப்படும் அன்பர்கள் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி நிச்சயமாக முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே 23/3/2025 வரை முன்பதிவு செய்யலாம். அதன் பிறகு பயிற்சி வகுப்புகள் ஆரம்பமாகும். அதன் பிறகு எவரையும் பயிற்சி வகுப்பில் இணைக்க முடியாது. இந்த பயிற்சி வகுப்பு கட்டண பயிற்சி வகுப்பு. குருதட்சணை மற்றும் பிற தகவல்களுக்கு நம்முடைய அலுவலக எண்ணான 9655046789 என்ற அலுவலக எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தகவல்களை பெற்றுக்கொள்ளவும். முழுமையாக இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும், தெய்வத்தின் துணையோடு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் மட்டும் தொடர்பு கொண்டால் போதும்.
மற்றபடி தேடல் அப்படிங்கிற பேரில் வருஷ கணக்காக தேடிக்கிட்டு இருக்கிறவங்களும், அவங்க அவங்களுடைய பொருளாதார சூழலுக்காக தேடிக்கிட்டு இருக்கிறவங்களும், இலவசங்களை எதிர்பார்த்து சலுகைகளை எதிர்பார்த்து தேடிட்டு இருக்கிற நபர்களும், ஒரு தெய்வத்தின் மேல் அன்பு மரியாதை இல்லாமல் ஒரு நம்பிக்கை இல்லாமல் எதை கொடுத்தாவது இந்த வித்தையை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் தயவு செய்து நம்மை தொடர்பு கொள்ள வேண்டாம். அந்த மாதிரி நபர்களுக்கு நம் மந்திராலயத்தில் நிச்சயமாக இடம் இல்லை. தெய்வத்தையும் குருவையும் முழுமையாக நம்புவோருக்கு மட்டுமே நம் வித்தைகள் சென்றடையும்.